الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا حبيبي يا رسول الله صلى الله عليه وسلم. மேன்மையாவும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் நத்தவ கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சத்திய சன்மார்க்க உலமாக்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா வான்மறையில் கூறுகின்றான், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். எனக்காக என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், அஸ்குருக்கும், நீங்கள் எனக்கு நினைவு கூறினால் நானும் உங்களை நினைப்பேன். வஷ்குரூலி, இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். வலா தக்ஃபுரூன், நன்றி கெட்டவர்களாகி விடாதீர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவுக்கு நாம் நினைவு கூறும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவும் நம்மை நினைவு கூறுகின்றார். இதைவிட ஒரு பெரிய நற்பாக்கியம் என்ன இருக்க முடியும்? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவுடைய நினைவில் நாம் இடம் பெற வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயமாக இல்லை. இன்னும் ஒவ்வொரு வஸ்துக்கும் தூய்மைப்படுத்துவதற்காக, சுத்தப்படுத்துவதற்காக சில பொருள்கள், சில சாமான்கள் இருக்கின்றன. ஆனால் உள்ளத்தை சுத்தப்படுத்துவது அல்லாஹ்வின் ஜிக்ராகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவனை நினைவு கூறுவது என்று சொன்னால் எல்லா வணக்கங்களிலும் தலையாய வணக்கமாகும். எல்லா வணக்கங்களுக்கும் உயிரான வணக்கம் அல்லாஹ்வின் நினைவு கூறுவது, அல்லாஹ்வின் ஜிக்ராகும். உதாரணமாக தொழுகை எடுத்துக்கொள்வோம். இஸ்லாத்தின் தலையாய கடமைகளில் தொழுகை ஒரு கடமையாகும். அந்த தொழுகை சன்மார்க்கத்தின் தூணாகும். எவர் ஒருவர் தொழுகை நிலைக்கின்றானோ அவன் சன்மார்க்கத்தை, தீனை நிலைநிறுத்தினான். எவன் ஒருவன் தொழுகையை விட்டுவிட்டானோ அவன் சன்மார்க்கத்தை தகர்த்தெறிந்தான் என்பதாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். ஆக ஒரு தொழுகையை வேண்டுமென்றே விடுவது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய குற்றம் என்றால் விபச்சாரத்தை விட கேடு கெட்டது என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸை நகல் செய்திருக்கின்றார்கள். ஆக அந்த தொழுகையுடைய மூல காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதாகும்.
அல்லாஹ்வுடைய ஜிக்ர் தான் அந்த தொழுகையின் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வான்மறையில் கூறுகின்றார், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகையா இருக்கின்றதே அது தீமையான காரியங்களை விட்டும் மானக்கேடான செயல்களை விட்டும் தடுத்து நிறுத்தி விடுகின்றது. ஏனென்று சொன்னால் தீமையான காரியங்கள் மானக்கேடான செயல்கள் இருக்கின்றதே அது அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக தடுப்பு சுவர்களாகவும் திரையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த திரையை அகற்றக்கூடியது தொழுகை என்பதாக இந்த தொழுகை நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த தொழுகை ஆக நம்முடைய அல்லாஹ்வுடைய நினைவுக்கு தடையாக இருக்கின்ற மானங்கேடான விஷயங்கள், தீமையான காரியங்கள், அதை இந்த தொழுகை தடை விலக்கி விடுகின்றது என்பதனால் இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கின்றது சொன்னால், ஆக இந்த தொழுகையை கொண்டு எவரிடத்தில் ஹராமான காரியங்களோ மானக்கேடான விஷயங்களோ தீமையான காரியங்களோ விலகி போகவில்லையானால், ஒருவர் 5 வேளை தொழுகை தொழுத பிறகும் கூட அவரிடத்தில் மானங்கேடான விஷயங்கள் தீமையான காரியங்கள் விட்டு விலகி போகவில்லையானால் அவர் தன்னுடைய தொழுகையை பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். எந்த தொழுகையை கொண்டு பொய்யும் புரட்டும் விலகவில்லை என்றால் அந்த தொழுகை தொழுகை ஆகாது. எந்த தொழுகை கொண்டு நம்மிடத்தில் இருக்கின்ற மோசடித்தனமும் பித்தலாட்டங்களும் விலகவில்லையானால், ஹராமான காரியங்களை விட்டு நாம் விலகவில்லையானால் அந்த தொழுகை தொழுகை அல்ல. அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வான்மறையில் கூறுகின்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன். வயல் என்ற நரகம் இருக்கின்றது தொழுகையாளிகளுக்காக. நரகத்துடைய அடுக்குகளில் வயல் என்ற ஒரு அடுக்கம் மிகவும் கடுமையானது. உலகத்துல இருக்கின்ற மலைகள் அத்தனையும் அந்த அடுக்குல அந்த தட்டுல நாம போடப்பட்டால் 5 நிமிடங்களில் அது கரைந்து தண்ணீராகிவிடும். அப்படிப்பட்ட வயல் என்ற நரகம் இருக்கின்றதே அது யாருக்காக இருக்கின்றது? ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்காக இருக்கின்றது. எப்படிப்பட்ட தொழுகையாளி? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அவருடைய தொழுகையை பற்றி அவங்களுக்கு தெரியல. ஏதோ குனிஞ்சோம், பல்டிங் அடிச்சோம், நிமிந்தோம், இந்த கோழி திங்கும்ல கொத்தி கொத்தி, அந்த மாதிரி நம்மளுடைய சஜிதா இருக்கு. அந்த சஜிதா சரியாக நிறைவேற்றப்படுகின்றதா? ருக்கு சுன்னத்துக்கு உட்பட்டு அந்த ருக்கு செய்யப்படுகின்றதா? அதையெல்லாம் நமக்கு ஏதாவது சொல்லுவோம். ஒரு 5 நேரம் சொல்லிட்டு அடே எங்க அப்பா பெரிய யோக்கியர் ஆயிட்டோம். அதற்காக எந்த ஒரு பித்தலாட்டமும் மோசடித்தனமும் பொய்யும் வஞ்சகமும் சூழ்ச்சியும் நம்ம விட்டு போக காரணம். உதடுல ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு இருக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தொழுகின்ற தொழுகையை நிச்சயமாக நாம் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தொழுகை விட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவர்களையும் தனது ஹபீபான அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் நம்மை பாதுகாக்கணும். அதே போல நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அந்த நோன்பும் அதனுடைய குறிக்கோள், அதனுடைய நோக்கம், அதனுடைய மூல காரணம் அல்லாஹ்வுடைய ஜிக்ராகும். அல்லாஹ்வுடைய ஜிக்ரை தடை செய்வதற்காக இந்த துனியாவுடைய முகப்பத்து, இந்த பேராசைகள், இந்த இச்சைகள், இவை எல்லாமே அதற்காக அல்லாஹ்வுடைய ஜிக்ருக்காக திரையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நோன்பு இந்த திரைகளை ஒடுக்கி விடுகின்றது. இந்த செயல்கள், இந்த வஞ்சகம், சூழ்ச்சி, உள்ளத்துல இருக்கின்ற கசடுகள் எல்லாத்தையும் அது ஒடுக்கி விடுகின்ற காரணத்தினால் அது ஒடுக்கிவிட்டால் நாம் அல்லாஹ்வுடைய ஜிக்ரு அந்த தடையின்றி நாம் அல்லாஹ்வை நினைப்போம் என்பதற்காக நோன்பும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு கடமையும் அவருடைய குறிக்கோள், அவருடைய மூல காரணம் என்னவென்றால் அல்லாஹ்வை துதிப்பதாகும், அல்லாஹ்வுடைய ஜிக்ராகும். எந்த உள்ளத்தில் தூய்மை இல்லையோ, இந்த மானங்கேடான விஷயங்கள் விட்டு எந்த உள்ளம் நீக்கப்படவில்லையோ, எந்த உள்ளத்துல வஞ்சகம், சூழ்ச்சி, உதடல ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு இருக்கின்றதோ அது வரைக்கும் அல்லாஹ்வுடைய நினைவு அந்த உள்ளத்தில் இடம் பெறாது. குர்ஆனை எடுத்துக்கிறோம், ஒளி இன்றி தொழ முடியுமா? தொடக்கூடாது. ஏன்? சுத்தம் வேணும். சுத்தமா இருந்து அதை தொடணும். அதற்குரிய மார்க்க ஞானங்கள், அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அந்த உள்ளத்துல தங்குமா? எந்த உள்ளம் அசுத்தமாக இருக்கின்ற உள்ளத்துல. ஆக உள்ளத்தை அடுத்த ஒரு ஹதீஸில் அல்லாஹ்வின் ஹபீபான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உள்ளத்தை சுத்தம் செய்வது அல்லாஹ்வின் சிக்ராகும். பின்ன ஒரு ஜிக்ர் இருக்கின்றதே அது உள்ளம் சுத்தமாகாத வரைக்கும் உள்ள போகாது. ஆனா அடுத்த ஒரு ஜிக்ர் இருக்கின்றதே அது உள்ளத்தை சுத்தம் ஆக்கக்கூடியது என்று சொன்னால் அது எந்த ஜிக்ர்?
ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லா ஷரீஃபுடைய கட்டிட பணியை முடித்து விட்டு தங்களுக்காகவும் தங்களுடைய சந்ததியினர்களுக்காகவும் தங்களை சார்ந்தோர்களுக்காக இறைவனத்தில் துவா செய்கின்றார்கள், அல்லாஹ்விடத்தில் வேண்டினார்கள். அதற்கு பின்பு அகில உலக மக்களுக்காக ஒரு பிரார்த்தனையும் ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள், அல்லாஹ்விடம் வேண்டினார்கள். அந்த வேண்டுதல், அந்த துவா வான்மறையில் இடம்பெற்றிருக்கின்றது. ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கிஹிம். எங்கள் இறைவா, அவர்களிலிருந்து, அந்த உலக மக்களிடத்திலிருந்து, அவர்களிலிருந்தே ஒரு தூதரை நீ எழுந்தருளச் செய்வாயாக. அந்த தூதர் எப்படிப்பட்ட தூதராக இருக்க வேண்டும் என்பதையும் சுட்டி காட்டுகின்றார்கள் ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த தூதர் எப்படிப்பட்ட தூதராக இருக்க வேண்டும் தெரியுமா யா இறைவா? யத்லு அலைஹிம் ஆயாத்திக, அவர் உன்னுடைய வசனத்தை மட்டும் ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அந்த வசனத்தை ஓதி முடித்துவிடக் கூடாது, அவர்களுக்கு ஞானத்தையும் அந்த வேதத்தையும் கற்றுத்தரக்கூடியவராக இருக்க வேண்டும். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கிஹிம், மேலும் அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதாக அப்படிப்பட்ட ஒரு தூதரை அவர்கள் மத்தியில் இறைவா நீ எழுந்தருளச் செய்வாயாக என்று சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார். ஆக மூன்று குணப்பண்புகளை கொண்ட ரசூலை, தூதரை அவர்கள் வேண்டினார்கள். முதலாவதாக என்ன? யத்லு அலைஹிம் ஆயாத்திக, இறைவா உன்னுடைய வசனத்தை மட்டும் ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். உன்னுடைய வசனத்தை அன்றி தன்னுடைய இஷ்டப்படி எதையும் சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டாம் என்பதாக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவும் அந்த தூதரை பற்றி அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகின்றான். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. ஹபீபான என்னுடைய ஹபீப் இருக்கின்றாரே, அவர் தன் இஷ்டப்படி எதுவும் கூறுவதில்லை, எது வஹி அறிவிக்கப்படுகின்றதோ அதை மட்டும் தான் கூறுகின்றார் என்பதார்.
அது மட்டுமல்ல, உன்னுடைய வசனத்தை ஓதி அவர்களுக்கு வேதத்துடைய ஞானத்தையும் தத்துவத்தையும் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். மூன்றாவதாக அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பிணிகளை அகற்றிவிட வேண்டும். உள்ளத்தில் இருக்கின்ற கசடுகள், வஞ்சகம், குரோதம், கபடம், சூழ்ச்சி போன்ற கசடுகளையும் அழுக்குகளையும் நீக்கக்கூடியவராக ஒரு ரசூலை இறைவா அந்த உலக மக்களுக்காக அவர்களிடத்தில் அவர்களிருந்தே ஒரு தூதரை நீ எழுந்தர செய்ய வேண்டும் என்பதாக ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆ இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டது மட்டுமல்ல, அதற்குரிய நன்மாரையும் அதற்குரிய சுப செய்தி அடுத்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தை இறக்குகின்றான். லகத் மன்னல்லாஹு அலல் மூமினீன், நிச்சயமாக மூமின்கள் மீது, விசுவாசிகள் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மாபெரும் உபகாரம் செய்திருக்கின்றான். அந்த உபகாரம் என்ன? இது பாஸ ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், அவர்கள் மத்தியில் அவர்களிருந்தே ஒரு ரசூலை, ஒரு தூதரை அவன் அனுப்பி வைத்தான். இது விசுவாசிகளுக்காக அல்லாஹ் செய்த மாபெரும் உபகாரம் என்று பெருமித்து கூறுகின்றான். அந்த ரசூல் எப்படிப்பட்டவர்? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவனுடைய வசனங்களை ஓதக்கூடியவராகவும், வயுஸக்கீஹிம், மேலும் அவர்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியவராகவும் தூய்மையாக்கக்கூடியவராகவும், வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, மேலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்துடைய ஞானத்தையும் தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆக எந்த மூன்று குணப்பண்புகளை ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்தில் வேண்டினார்களோ அதே குணப்பண்புகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றார். யத்லு அலைஹிம் ஆயாத்தி. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா இறைவா, நீ எப்படிப்பட்ட ஒரு தூதரை எழுந்தருள செய்ய வேண்டும் என்றால் அவர் உன்னுடைய வசனத்தை ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். அதற்கு பதிலாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவும் சுப செய்திருக்கின்றார், நான் அப்படிப்பட்ட ஒரு ரசூலை அனுப்பி வைத்தேன் மூமின்கள் மீது, அதனை கொண்டு நான் பேர் உபகாரம் செய்திருக்கின்றேன், அவர்கள் என்னுடைய வசனத்தையே ஓதுகின்றார்கள். இரண்டாவதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டது, அவர்களுக்கு வேதத்துடைய ஞானத்தை கற்றுத்தர வேண்டும், தத்துவத்தை கற்றுத்தர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், வயுஅல்லிமுஹுமுல் கிதாபு வல் ஹிக்மா, அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுத் தருகின்றார்கள், இன்றும் கற்றுத் தருகின்றார்கள். ஹயாத்துன் நபி.
மூன்றாவதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுக்கொண்டது வயுஸக்கீஹிம், அவர்களுடைய உள்ளத்துல இருக்கின்ற பிணிகளை, உள்ளத்துல இருக்கின்ற கசடுகளை நீக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் இறைவா. அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவும் சுப செய்தி கூறுகின்றான், வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியவராக என்னுடைய தூதர் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தூதரை நான் எழுந்தருளச் செய்தேன். ஆனா மூன்று, எந்த குணப்பண்புகளை கொண்டு, எந்த குணங்கள், எந்த அம்சங்கள் பொருந்தியவராக இருக்க வேண்டும் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேண்டினார்களோ அதே அம்சங்களை கொண்டு தான் என்னுடைய ஹபீபான என்னுடைய தூதரை நான் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றார். ஆக இந்த மூன்று குணப்பண்புகள்ல வித்தியாசம் இருக்கு. வரிசை பிரகாரத்துல கொஞ்சம் வித்தியாசம். ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டது என்ன? இறைவா, உன்னுடைய வசனத்தை ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும் முதலாவதாக. இரண்டாவதாக அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுத்தரக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆக வேதத்துடைய ஞானத்தை இரண்டாவதாக கூறுகின்றார்கள். மூன்றாவதாக அவர்கள் அவருடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று மூன்றாவதாக கூறுகின்றார்கள். ஆக ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய எண்ணத்தில் முதலாவதாக அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுவது. அந்த அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுவதன் மூலம் இரண்டாவதாக அவர்களுக்கு மார்க்க கல்வியை, வேதத்துடைய ஞானத்தை கற்றுத்தந்து அந்த வேதத்துடைய ஞானத்தை கொண்டு அவர்களுடைய உள்ளம் பரிசுத்தமாக வேண்டும் என்பது ஹஸ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய எண்ணம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கொஞ்சம் மாற்றி கூறுகின்றார். முதலாவதாக அவர்கள் உன்னுடைய வசனங்களை, அவருடைய வசனங்களை ஓதக்கூடியவராகவும், இரண்டாவதாக அவருடைய உள்ளத்தை தூய்மையாக்கக்கூடியதாகவும், மூன்றாவதாக அவர்கள் வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுத் தருவார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கொஞ்சம் வரிசை பிரகாரத்துல வித்தியாசம் இருக்கு என்று சொன்னால், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய எண்ணத்தில் முதலாவதாக ஞானம், அடுத்தது தான் பரிசுத்தம் என்ற எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறும் பொழுது முதலாவது ஞானம் அல்ல, முதலாவது பரிசுத்தம். அந்த உள்ளம் சுத்தம் அடைந்த பிறகுதான் மார்க்க ஞானம் மண்டையில் ஏறும், அது வரைக்கும் மண்டையில் ஏறாது என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா முதலாவதாக உன்னுடைய வசனம், என்னுடைய அவனுடைய வசனங்களை ஓதக்கூடியவராக இருப்பார்.
இரண்டாவதாக அவருடைய உள்ளத்துல இருக்கின்ற கசடுகள், உள்ளத்துல இருக்கின்ற வஞ்சகம், சூழ்ச்சி போன்ற நயவஞ்சகத்தனத்தை விட்டும் அவர்களை அந்த சமுதாயத்தை உடைய உள்ளத்தை அந்த அசுத்தத்தை நீக்கி அவர்களுக்கு வேதத்துடைய ஞானத்தையும் மார்க்கத்தையும் கற்றுத் தருவார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். ஆக உடல்ல உள்ளத்தை சுத்தம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் நாம் சுத்தம் பெறுவோம் என்பதாக இந்த வசனம் மிக தெளிவாக கூறுகின்றது. ஆக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நினைவு முதலாவதாக நம்மிடத்தில் இருக்குமேயானால் நம்முடைய உள்ளங்கள் சுத்தம் பெறும். அந்த உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய ஜிக்ரு இடம் பெறும். அந்த உள்ளம் சுத்தம் ஆகாத வரைக்கும் அல்லாஹ்வுடைய ஜிக்ரு இன்னைக்கு தொழுதும் கூட நம் மானம் கேடான விஷயங்களை விட்டு தவிர்க்க முடியாத காரணமே என்னன்னு சொன்னா நம்முடைய உள்ளம் சுத்தம் இல்லை. அல்லாஹ்வுடைய ஹபீபானா அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசம் இல்லை. அவர்களுடைய நேசம் இருப்பதாக நாம் வாதித்துத்தான் கொண்டிருக்கின்றோமே தவிர அந்த நேசம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய ஹபீபான அண்ணலும் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் குறைந்த பட்சம் அந்த ரசூலை நம் மீது கிருபை காட்டக்கூடிய அந்த தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்தருமாக. நாம் நெருங்க வேண்டிய ஆள் இல்லை. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்துல் லில் ஆலமீனாக இருக்கின்றார்கள். அவர்கள் நம் மீது கிருபை காட்டினால் தான் நாம் நம்முடைய உள்ளம் தூய்மையாகுமே தவிர நம்ம கிட்ட அந்த நிலையே கிடையாது, அந்த ஒரு லாயக்கான தன்மையே கிடையாது. நாம் ரசூலை அணுகி நம்முடைய உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்துவதற்காக முன்வரவதற்குரிய தகுதியே நம்மிடத்தில் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அட்லீஸ்ட் குறைந்த பட்சம் அவர்கள் நம்முடைய உள்ளத்தை சுத்தம் பரிசுத்தமாக்கும் போது அதை ஏற்றக்கூடிய தகுதியாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அவனுடைய ஹபீபுடைய பொருட்டால் நம் அனைவருக்கும் அந்த தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். சுன்னத் தொழுவாக தொழுது கொள்ளுங்கள்.